எதிரிகளின் அத்தனை இலக்குகளையும் ஒரே நேரத்தில் அழிக்கும் வல்லமை படைத்த S-400 triumph ரக ஏவுகணைகள் ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா வாங்க உள்ளது. 400 கிலோமீட்டர் தொலைவுக்குள் இருக்கும் எதிரியின் ஏவுகணை மற்றும் வான்வழி இலக்குகளை துல்லியமாக கண்டறிந்து தாக்கி அழிக்கும் திறன் படைத்தது S-400 ரக ஏவுகணை. இதனை ரஷ்யாவிடம் இருந்து கொள்முதல் செய்வது குறித்து பாதுகாப்பு அமைச்சகம் கடந்த டிசம்பர் மாதம் இறுதி செய்தது. கோவாவில் நடைபெற உள்ள பிரிக்ஸ் மாநாட்டின் போது இது தொடர்பான ஒப்பந்தத்தில் ரஷ்ய அதிபர் புதினும் பிரதமர் நரேந்திர மோடியும் கையெழுத்திட உள்ளனர். மேலும் இந்த சந்திப்பின் போது இரு நாடுகள் இடையே 18 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிநவீன S-400 ரக ஏவுகணைகள் இந்திய ராணுவத்திற்கு மேலும் வலிமை சேர்க்கும். இது எதிரிகளின் அத்தனை இலக்குகளையும் ஒரே நேரத்தில் அழிக்கும் வல்லமை படைத்ததுடன் நம்மை நோக்கி சீறி வரும் எந்த ஏவுகணையையும் வழிமறித்து அழிக்கும் வல்லமையும் இதற்கு உண்டு. மேலும் இது அமெரிக்காவின் மறைந்திருந்து தாக்கும் சூப்பர் பவர் ஆயுதமான F-35 jet போல ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான இலக்குகளை துல்லியமாக குறிவைத்து தகர்க்கும் திறன் கொண்டது. பாகிஸ்தான் மற்றும் சீனாவுக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் அதிநவீன S-400 ஏவுகணையை வாங்க இந்தியா முடிவு செய்தது. ஆனால் ரஷ்யாவிடம் இந்த ஏவுகணையை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் சீனா ஏற்கனவே ஒப்பந்தம் செய்துவிட்டது குறிப்பிடத்தக்கது.